வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். வடக்கு கிழக்கு மக்களின் காணிகளை கையகப்படுத்தும் எந்த எண்ணமும் அரசாங்கத்திற்கு இல்லை என்று பிரதமர் கலாநிதி ஹரணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். காணிகளின் உரித்தை கொண்டுள்ள மக்களுக்கு உடனடியாக காணிகளை கையளிப்பதே அரசாங்கத்தின் நோக்கம் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். வடக்கு கிழக்கு மக்கள் எதிர்கொள்ளும் காணி உரிமை பிரச்சினைகளை தீர்ப்பது தொடர்பாக நாடாளுமன்ற வளாகத்தில் நடைபெற்ற கலந்துரையாடலில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்ததாக பிரதமரின் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. இதுவரை காலமும் வடக்கு மற்றும் கிழக்கில் நில உரிமை பிரச்சினையை தீர்ப்பதற்கு முன்னைய அரசாங்கங்கள் மேற்கொண்ட திட்டங்கள் குறித்து பொதுமக்கள் மத்தியில் சந்தேகங்கள் எழுந்துள்ளன. காணிகளை சொந்தமாக வைத்திருப்பவர்களிடம் தங்கள் உரிமைகளை நிரூபிப்பதற்கான ஆவணங்கள் இல்லாத நிலை காணப்படுவதாகவும் வடக்கு கிழக்கை பிரதிநிதித்துவப்படுத்தும் நாடாளுமன்ற உறுப்பினர் இதன் போது சுட்டிக்காட்டியுள்ளார். இதற்கு மக்களின் நம்பிக்கையை வெல்லும் முறையான வேலை திட்டம் தேவை என்றும் அவர் குறிப்பிட்டதாக பிரதமரின் ஊடகப் பிரிவு விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சில குழுக்கள் மோசடியாக நிலத்தை கையகப்படுத்தியுள்ளதாகவும் தற்போதைய அரசாங்கம் இந்த பிரச்சினைக்கு நியாயமான தீர்வை வழங்கும் என்றும் மக்கள் நம்பிக்கை கொண்டுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியதாக தெரிவிக்கப்படுகின்றது. பொதுமக்களின் சந்தேகங்களை போக்க முறையான வழிமுறை அறிமுகப்படுத்தி சட்டபூர்வ உறுதிப்படுத்தலுடன் மக்களுக்கு காணி உரிமை வழங்கப்பட வேண்டும் என்பதனை அரசாங்கம் ஏற்றுக்கொள்கிறது என்றும் பிரதமர் இதன் போது குறிப்பிட்டுள்ளார். அதன்படி மக்கள் மற்றும் சம்பந்தப்பட்ட துறைகளுடன் கலந்துரையாடிய பின்னர் எதிர்காலத்தில் ஒரு சரியான தீர்வை வழங்க அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கும் என்றும் குறிப்பிட்ட பிரதமர் ஹரணி அமரசூரிய அதற்கான தேவையான மேலதிக நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தியதாக அவரது ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. அமெரிக்காவின் வரி விதிப்பு குறித்து கலந்துரையாடுவதற்காக இலங்கையின் பிரதிநிதிகள் குழு ஒன்று வாஷிங்டனுக்கு விஜயம் மேற்கொண்டுள்ளது. அமெரிக்கா வர்த்தக பிரதிநிதி அலுவலகத்தின் அழைப்பின் பேரிலேயே குறித்த குழு வாஷிங்டனுக்கு பயணமாகியுள்ளது. இரு நாடுகளுக்கு இடையிலான இருதரப்பு வர்த்தக உறவுகளை வலுப்படுத்துவதற்கான முயற்சிகளை நோக்காக கொண்டு இரண்டாவது நேரடி சந்திப்பு இதுவாகும் எனவும் ஜனாதிபதியின் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. தற்போதைய பொருளாதார முன்னுரிமைகளை கருத்தில் கொண்டு வர்த்தக ஒத்துழைப்பு மேம்படுத்துவதற்கான புதிய வழிகளை ஆராய்தல் மற்றும் இலங்கைக்கு நன்மை பயக்கும் பிரதிபலன்களை பெற்றுக் கொள்ளலாம் என்பது இந்த கலந்துரையாடலின் நோக்கம் என குறிப்பிடப்பட்டுள்ளது.
நாட்டின் பல பகுதிகளில் நூறு மில்லிமீட்டர் அளவில் பலத்த மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் விடுத்துள்ள அறிக்கையிலேயே இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் கண்டி, நுவரேலியா, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் நூறு மில்லிமீட்டருக்கு அதிகமான பலத்த மழை பெய்யக்கூடும் என அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போதைய அரசாங்கம் அடுத்த ஆண்டு மே இருபத்தி நான்காம் தேதிக்கு மேல் ஆட்சியில் இருக்காது என ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் நளின் பண்டார தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், அரசாங்கத்தின் மீதான அதிருப்தி பொதுமக்களிடையே மட்டுமல்லாது அரசாங்க அதிகாரிகள் மற்றும் அறிவுஜீவிகள் மத்தியிலும் அதிகரித்து வருகின்றது. தொலைநோக்கு அல்லாது அனுபவம் இல்லாத ஒரு குழுவிடம் அதிகாரம் ஒப்படைக்கப்பட்டால் என்ன நடக்கும் என்று நாங்கள் எச்சரித்தோம். இப்போது அதன் விளைவுகளை நாங்கள் காண்கின்றோம். இது வரலாற்றில் மிக குறைந்த முற்போக்கான அரசாங்கம். மக்களின் பிரச்சனைகளுக்கு அவர்களிடம் தீர்வுகள் இல்லை. மேலும் அவர்களுக்கு வாக்களித்தவர்கள் இப்போது அதிருப்தியை வெளியிட்டு வருகின்றன. அடுத்த ஆண்டு மே இருபத்தி நான்காம் தேதிக்கு முன்னர் அரசாங்கத்தை ஆட்சிக்கு கொண்டு வந்தவர்களே அரசாங்கத்தை வீட்டிற்கு அனுப்புவார்கள். இன்றைய திகதியை குறிக்கவும் அடுத்த ஆண்டு இந்த நாளுக்குள் அரசாங்கம் வீட்டிற்கு அனுப்பப்படும், எங்களால் அல்ல, அதற்கு வாக்களித்த மக்களால் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். கனடாவின் ஸ்காபரோவில் தமிழின படுகொலை நினைவு தூபியை அமைப்பதற்கான தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. கவுன்சிலர் பார்த்தி கார்த்திவேல் முன்மொழிந்த தீர்மானம் ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளது. கவுன்சிலர் கார்த்தி கந்தவேல் முன்மொழிந்த தீர்மானமே ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளது. அண்மையில் கனடாவின் பிரம்டன் நகரில் கடந்த பத்தாம் திகதி அமைக்கப்பட்ட தமிழின படுகொலை நினைவு தூபி இலங்கை அரசை மட்டுமல்லாது தென்னிலங்கையில் பல்வேறு தரப்பினரிடையேயும் கலக்கத்தை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் அமைக்கப்பட்ட தமிழின அழிப்பு நினைவு தூபிக்கு எதிராக அனுர அரசு மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச ஆகியோர் கடும் எதிர்ப்பை வெளியிட்டுள்ளனர். குறிப்பாக கனடா தூதுவரை அழைத்து வெளியுறவுத்துறை அமைச்சர் இலங்கை அரசின் கடும் அதிருப்தியை வெளிப்படுத்தியுள்ளார். மேலும் இலங்கையில் தமிழர்கள் இனப்படுகொலை செய்யப்படவில்லை என தெரிவிப்பவர்களுக்கு கனடாவில் இடமில்லை என பிரம்டன் முதல்வர் தெரிவித்துள்ளமை இங்கு குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் கனடாவின் ஸ்காப்ரோவின் மற்றுமொரு நினைவு தூபி அமைப்பதற்கான தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. யாழ்ப்பாணத்தில் இருநூற்றி எழுபது போதை மாத்திரைகளுடன் இரண்டு இளைஞர்கள் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். யாழ் மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவின் பொறுப்பதிகாரி சமன் பிரேமதிலகாவின் வழிநடத்தலின் கீழ் உப போலீஸ் பரிசோதகர் நந்தகுமாரின் தலைமையில் கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்டவர்கள் பதினெட்டு மற்றும் இருபத்தி நான்கு வயது மதிக்கத்தக்க மணியந்தோட்டம் பகுதியைச் சேர்ந்தவர்கள் என தெரிவிக்கப்படுகின்றது. கைது செய்யப்பட்டவர்களை யாழ்ப்பாண நீதிவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.
மாகாண சபை தேர்தல் திருத்தச் சட்டத்தை திருத்துவது தொடர்பாக நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியனால் நாடாளுமன்றத்தில் முன்வைக்கப்பட்டுள்ள சட்டமூலம் வர்த்தமானியில் வெளியிடப்பட்டுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டின் இரண்டாவது இலக்க மாகாண சபை தேர்தல்கள் திருத்தச் சட்டத்தை திருத்தும் வகையில் தனிநபர் பிரேரணையாக இந்த சட்டம் மூலம் முன்வைக்கப்பட்டுள்ளது. ஏலவே கடந்த நாடாளுமன்றத்தில் இவ்வாறான சட்ட மூலத்தை முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் முன்வைத்திருந்தார். இந்நிலையில் தற்பொழுது நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் முன்வைத்துள்ள சட்டமூலம் அங்கீகரிக்கப்படுமாயின் உடனடியாக மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்கான சந்தர்ப்பம் தேர்தல் ஆணைக்குழுவுக்கு ஏற்படும் என்றும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். உக்ரைனின் தலைநகர் கீவ் மீது ரஷ்யா நடத்திய ஆளில்லா விமான தாக்குதலில் சுமார் பதினைந்து பேர் காயமடைந்துள்ளதாக சர்வதேச தகவல்கள் தெரிவிக்கின்றன. கீவ் மீது ரஷ்யா இருநூற்றி ஐம்பது ஆளில்லாத விமானங்கள் மற்றும் பதினான்கு ஏவுகணைகளை ஏவியதாகவும் அவற்றில் ஆறு ஏவுகணைகள் மற்றும் இருநூற்றி நாற்பத்தி ஐந்து ஆளில்லா விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டதாகவும் உக்ரைன் விமானப்படை தெரிவித்துள்ளது. துருக்கியில் இரு நாடுகளின் அதிகாரிகளுக்கும் இடையிலான பேச்சுவார்த்தைகளுக்கு பின்னர் கைதிகள் பரிமாற்றத்திற்கு ரஷ்யாவும் உக்ரைனும் ஒப்புக்கொண்ட சில மணி நேரங்களுக்கு பிறகு இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாக சர்வதேச தகவல்கள் தெரிவிக்கின்றன. காசா மீதான இஸ்ரேலின் தாக்குதல் கொடூரமான கட்டத்தை எட்டியுள்ளதாக ஐக்கிய நாடுகள் சபையின் பொதுச் செயலாளர் தெரிவித்துள்ளார். அத்துடன் இஸ்ரேல் முற்றுகையிட்டுள்ள காசாவின் வடபகுதிக்கு மனிதாபிமான உதவிகள் எதுவும் இதுவரையில் சென்றடையவில்லை எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை காசா மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் எழுபத்தி ஆறு பேர் கொல்லப்பட்டுள்ளதாகவும் சர்வதேச தகவல்கள் தெரிவிக்கின்றன. அதே நேரம் காசா மீதான இஸ்ரேலிய தாக்குதலில் இதுவரையில் ஐம்பத்தி மூவாயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி இரண்டு பலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டுள்ளதாகவும் ஒரு லட்சத்தி இருபத்தி இரண்டாயிரத்தி முன்னூற்றி எண்பத்தி ரெண்டு பேர் காயமடைந்துள்ளதாகவும் காசாவின் சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேயர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.